உலகிலேயே அதிகமாக அச்சிடப்பட்ட புத்தகம் எது? பைபிள். அதிக மனித உயிர்களை பறிக்கும் உயிரினம் எது? நுளம்பு, மாஸ்கிட்டோ. காற்றில் வேகமாக பயணம் செய்வது சத்தமா அல்லது வெளிச்சமா? வெளிச்சம், லைட். 2024ஆம் ஆண்டில் உலகிலேயே பாப்புலேட்டட் கண்ட்ரி, அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது? இந்தியா. ஃபேஸ்புக் முகநூலுடைய தலைமை நிர்வாக அதிகாரி CEO யார்? மார்க் சக்கர்பர்க். உலகிலேயே பாப்புலேட்டட் சிட்டி, அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம் எது? டோக்கியோ. மடகாஸ்கார் எந்த பெருங்கடலில் அமைந்துள்ளது? இந்திய பெருங்கடல், இந்தியன் ஓஷன். சார்பு கோட்பாடு, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி கண்டுபிடித்தவர் யார்? Albert Einstein. ஒருவர் ஒரு முறை எவ்வளவு மில்லி லிட்டர் இரத்த தானம் செய்யலாம்? 350 தொடக்கம் 450 ml. ஐக்கிய அமெரிக்காவின் தற்போதைய 46வது குடியரசுத் தலைவர் யார்? Joe Biden. அதிக மலர்களை உற்பத்தி செய்யும் நாடு எது? Netherlands, Netherland. உலகின் மிக நீளமான பெயர் கொண்ட நகரம் எது? பாங்காக். இத்தாலியின் இட்டலி அதிகாரப்பூர்வ நாணயம், ஆஃபிஷியல் கரன்சி எது? யூரோ. ஒரு மைல் எத்தனை கிலோமீட்டர்?
1.609 கிலோமீட்டர். இதுவரை நிலவில் எத்தனை விண்வெளி வீரர்கள் கால் பதித்துள்ளனர்? 12 பேர்.